Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு கல்யாண வீடு தான் போயிருந்தோம். நேற்று ஒரு கல்யாண வீட்டு போயிருந்தோம். சூப்பராக இருந்தது மண்டபம். நான் ஃபுல் ஏசி ஹால். போனோடனே வாசலில் பிள்ளையார் வச்சுருந்தாங்க. ஸோ என் குழந்தை வந்து அந்த பிள்ளையார் கூட நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்த வேலை சாப்பிட்றது சாப்பிட்றோம். சாப்பிட்ற கிச்சன் போகிற வழியில் பார்த்திங்கன்னா கேஜிஎஸ் கேட்ரிங் சர்வீஸ் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஊஞ்சல் அழகாக இருந்துச்சு. அந்த வீடியோ கேட்சப் பண்ணேன். நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு வேறு லெவலில் இருந்துங்க உண்மையிலே. அந்த அவலில் என்னமோ பண்ணி வச்சுருந்தாங்க, இனிப்பு நல்லா இருந்தது. பொங்கல், வடை, பூரி, தோசை எல்லாம் சாப்பிட்டாச்சு. மண்டபத்துக்குள்ளே பண்ணிங்கன்னா மண்டபம் நல்லா பெருசாக நல்லா ஃபுல் ஏசிகளாக செமையாக இருந்துச்சு. டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க, வேறு லெவலில் இருந்தது. பொண்ணு வந்து ஹிந்திக்கார பொண்ணு, பையன் தமிழ்நாடு தான். ஸோ வந்து சொந்தக்காரங்க பையன் தான். நான் கல்யாண வீட்டுக்கு போயிருந்தோம். நல்லா என்ஜாய் பண்ணிச்சு. ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த மாதிரி கல்யாண வீட்டுக்கு போகும்போது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் மீட் பண்ணுவோம். ஸோ ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க. என் குழந்தை வந்து மாப்பிள்ளை அழைச்சிட்டு வரும்போது கொடை கொடையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே மாப்பிள்ளை அழைச்சிட்டு வருவாங்க. ஸோ பொண்ணுக்கு அதே மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வரும்போது பொண்ணோட அக்கா வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்த வீடியோ சூப்பராக இருந்துச்சு. அதை நான் ஷார்ட்ஸில் போட்டுடுறேன், நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அழகாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா அழைச்சிட்டு வரும்போதே நான் அந்த இப்போ என்னென்னா இப்போ ஸ்னோ மாதிரி இந்த புகை மூட்டமாக வர்றதுக்காண்டி இந்த இது வந்திருக்குது. ஸோ அதை மாதிரி போட்டு பொண்ணை அழைச்சி கூட்டிகிட்டு வந்தாங்க. பொண்ணுமே சூப்பராக அழகாக இருந்தாங்க பார்க்க பார்க்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே எல்லோரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக நம்ம மாதிரி இந்த மாதிரி ஒரு கல்யாண வீட்டுக்கு போகும்போது நம்ம பிள்ளைங்களெல்லாம் கூட்டு போனீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்களை தெரியும். அதுக்கப்புறம் நல்லா எல்லாத்தையும் பேசி பழகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து யார் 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 எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, என்ன சாரீ கலெக்ஷன், என்ன ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், இப்படிலாம் நான் வந்து நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணனால எனக்கு வந்து ப்ளவுஸ் கலெக்ஷன்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, எல்லாமே பார்க்க அழகாக இருந்தது. ஸ்டேஜ் அலங்காரமே சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்துட்டு இது பக்கத்தில் ஒரு மஞ்சள் கலர் சாரீ வராங்களோ அவங்க வந்து மாப்பிள்ளைக்கு தாய் மாமா ஒய்ஃப் அவங்க பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பொண்ணோட அக்கா வந்து டான்ஸ் ஆடிட்டே வர வீடியோ வந்து செமையாக இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்து என்ஜாய் என்ஜாய் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தோம். மாப்பிள்ளை அழைச்சிட்டு போது நீங்கள் ஏன் ஆடலான்னு கேட்கலாம். மா நான் ஏன்னா நாங்கள் மாப்பிள்ளை கூட பின்னால் வந்துக்கிட்டு இருந்ததுனால எங்களால் ஆட முடியல. ஸோ அந்த மாதிரி குட்டி குட்டி ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இடம் மண்டபம் பெரிய மண்டபம், முன்னால் நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபோட்டோஸ்க்கு பஞ்சமே இல்லை. நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா தாலி கட்டுற சீக்வன்ஸ் வந்துச்சு. அந்த அந்த நேரம் வந்து என்ன செய்வாங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து நம்ம ஐயர் வந்து மந்திரம்லாம் ஓதி அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா தாரம் வார்த்து கொடுப்பாங்க. அதாவது இனிமே அம்மா அப்பா வீட்டிலேருந்து புருஷன் வீட்டுக்கு போகிறேன், இனிமே அவங்க தான் உனக்கு எல்லாமே அம்மா அப்பாவாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தாரை வார்த்து கொடுக்குறது நடந்துச்சு. அதுக்கப்புறம் தாலி கட்டுற சீக்வன்ஸ். அதுக்கப்புறம் ஸ்டேஜுக்கு வந்தோடனே பூ பந்து எறிவாங்க, மோதிரம் மாற்றுவாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்களா நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த பத்திரிக்கை வாசித்து தாரை அவங்க அப்பா கையும் இவங்க மாப்பிள்ளையோட அப்பா அம்மா கையும் பொண்ணோட அப்பா அம்மா கையும் சேர்த்து வச்சுட்டு அந்த தேங்காயில் பால் ஊற்றி இதெல்லாம் பண்ணி அது ப்ரொசீஜர் பண்ணுவாங்க கொஞ்சம். அதை பண்ணிவிட்டு நான் தாரவாத்து கொடுத்தேன். இனிமேல் நீங்கள் என் பொண்ணை கண்ணு கலங்காமல் பார்க்குறது உங்கள் பொறுப்பு, என் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு நாங்கள் செல்லமாக வளர்த்துட்டோம், நீங்களும் அதே மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுது. அந்த மாதிரி இந்த அந்த முடிஞ்சதுக்கப்புறம் தாலி கட்டுற ஃபங்க்ஷன் தான். ஸோ தாலி கட்டுறது என்னென்னா, மாப்பிள்ளையோட உட பிறந்தாங்க, அவங்க தான் தாலி கட்டுவாங்க. ஸோ ஐயர் மந்திரங்கள் ஓதி தாலி எல்லாத்தையும் காமிச்சிட்டு எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க தாலி எடுத்து கொடுத்தோன்னே தாலி எடுத்து கட்ட ஆரம்பிச்சாச்சு. கெட்டி முடிச்சதுக்கப்புறம் என்ன, அடுத்த வேளை நமக்கு சாப்பாடு தானே, சோறு தானே வைக்கும். ஒன்றே ஒன்றுங்க, கல்யாண வீட்டுக்கு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று சோறு சாப்பிட்ருங்க, இல்லைன்னா மொய் கவர் கொடுத்துட்டு சாப்பிடுங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஏன்னா இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து கல்யாண வீட்டுக்கு போய் தேங்காய் பழ பையன்னு கொடுப்பாங்க. நாங்கள் வாங்கலைங்க, ஆனால் சூப்பராக பேக்கு போட்டிருந்தாங்க. அந்த பேக் நாங்கள் வாங்கலை. ஆக்சுவலாக வந்து நாங்கள் சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு வந்து நம்ம ஏன்னா கூட்டமாக இருந்தது, சரி சாப்பிட்டு வந்து திருநாள் பூசலாமேன்னு பார்க்க மாட்டி பை தீர்ந்து போயிட்டு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நீங்கள் எது வே உங்களுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பார்த்துட்டு நீங்கள் அதை அப்புறம் ஹேண்டில் பண்ணிக்கோங்க ஈஸியாக. ஸோ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் சாப்பிட போயிட்டோம். நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக கலாய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு இருந்துச்சு நான் என் த எங்கள் சிஸ்டர்ஸ் எல்லோரும் சேர்ந்து நல்லா கலாய்ச்சிட்டு நல்லா விளையாண்டுட்டு நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கங்கே நாங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிட்டோம். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, சாப்பாடை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் சாப்பிட உட்காரும் போது வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்க, சாப்பிட்றதுக்கு இந்த இது சாப்பிடுங்க, இது நல்லாயிருக்கும், இதை டேஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தாலி கட்டணுன்னு நல்லா எல்லோரும் பூ போட்டு கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ண மாதிரி, நம்ம கிரிக்கெட் மேட்ச்சில் ஜெயிச்சிட்டா மாதிரி ஒரு எல்லாத்து எல்லா மூஞ்சிலும் ஒரு உற்சாகம் தெரிஞ்சிச்சு. ஸோ எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணாச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்ற இடத்துக்கு போனீங்கன்னா சாப்பாடுலாம் வந்து பருப்பு பொடி பரி நான் டிஃப்ரெண்ட்டாக கேள்விப்பட்டேங்க. பருப்பு பொடி வச்சுருந்தாங்க, பருப்பு பொடியோட நெய் ஊற்றி கொடுத்தாங்க. ஆனால் டேஸ்ட் கொஞ்சம் வந்து ஓகே அப்படி தான் இருந்தது. நான் ஏன்னா நம்ம வந்து கல்யாணம் வீட்டுக்கு போனால் பருப்பு விட்டு நெய் விட்டு சாப்பிடுறது வேறு, பருப்பு பொடி விட்டு சாப்பிட்றது வேறு. ஸோ அதனால் பருப்பு பொடி வச்சு பருப்பு வச்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லோரும் அங்கங்கங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அட்டகாசம் பண்ணிவிட்டு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை மாலையெல்லாம் மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்குன்னு கீழே போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க வேண்டியது, டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஃபோட்டோ எடுக்க போயிட்டோம். அப்புறம் மாலை மாற்றும் போது மாலை மாற்றினா கண்ணன் மாலை மாற்றினா அந்த பாட்டு போட்டாங்க. அதாவது பாட்டுன்னு சொல்லுறதை விட அது எப்படின்னா, பாட்டுன்னு சொல்லுறதை விட அது மேளத்துலேயே அவங்க மியூசிக் மாதிரி போட்டாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. மாநாட்டி ரெண்டு பேரும் நல்லா மாலை மாற்றிக்கிட்டாங்க. மாலை மாற்றிக்கிட்டு என் குழந்தை தான் முன்னால் நின்று அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் செல்லில் எனக்கு கேதர் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அங்கங்கே குட்டி குட்டி வீடியோஸ் இருந்திருக்கும், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுறீங்க. பொண்ணு சூப்பராக இருந்தது. பொண்ணுக்கு நாங்கள் அன்னைக்கு நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கும்போது நாங்கள் கேட்டோம், பொண்ணு தமிழ் பேசுமா ஹிந்தி பேசுமா அப்படின்னு கேட்டுச்சு. பொண்ணு தமிழ் நல்லா பேசுமா, ஸோ நல்லா தமிழ் பேசுகிறா, நல்லா இருக்குது பொண்ணு, நல்ல ஜாலியான டைப்பு, ஃபேமிலியுமே அழகாக இருந்துச்சு. ஸோ ஹாப்பி மேரி லைஃப் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இல்லை, சாரி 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 பொண்ணு மாப்பிள்ளையும் ஹாப்பி மேரி லைஃப்.
அதுக்கப்புறம் சாப்பாடை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, பாதிலே கட் பண்ணிட்டு இங்கே ஓடின்ட்டேன் பார்த்தீங்களா. சாப்பாடை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சாப்பாடை பற்றி சொல்லணும்னா வேறு லெவலில் உண்மையிலே இருந்ததுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பருப்பு பொடி, அதுக்கு நெய் விட்டாங்க. ஏன்னா நாங்கள் எப்போவுமே பருப்பு விட்டு சாப்பிட்டு பழக்கமா, இது பருப்பு பொடி நெய் விட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே அப்படின்னு தான் இருந்தது. மித்தபடி சாம்பார், அவியல், அப்புறம் பச்சடி, வடை, பாயாசம், ரெண்டு பாயாசம் வச்சுருந்தாங்க. இளநீ பாயாசம் ஒன்று, இந்த பாயாசம் ஒன்று. ஸோ ரெண்டு பாயாசம் நம்ம டேஸ்ட் பண்ணாமல் இருப்போமா? டேஸ்ட் பண்ணோம். எனக்கு ரெண்டு ரெண்டு பாயாசத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இளநீ பாயாசம். நான் நல்லா குடித்தேன். ஆனால் அதேமாதிரி கேட்ரிங் சர்வீஸை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நான் சாப்பிடும்போது பக்கத்தில் நின்றுட்டு, அக்கா இந்த புளிக்குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு. தம்பி நான் புளிக்குழம்பு சாப்பிட மாட்டேன் தம்பி அப்படின்னு. நோ நோ நோ, நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்னாங்க. ஓகே, புளிக்குழம்பு புளிப்பாக இருக்குது அப்படின்னு. அக்கா புளிக்குழம்பு புளிப்பாக இல்லாமல் என்னக்கா இருக்கும் அப்படின்னா. ஓகே நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு ரசம் நல்லா இருந்துச்சு. ரசம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வடை ஒன்று போட்டிருந்தாங்க, குட்டி வடை. அந்த வடை என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடைன்னு போட்டிருந்தாங்க. செம டேஸ்டியாக நல்லா இருந்துச்சு. என்ன ஒரு இந்த கல்யாண வீட்டுக்கு வந்த பெனிஃபிட் என்னென்னா, எனக்கு புதிய நிறைய சர்க்கிள்ஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு. நிறைய சர்க்கிள்ஸ் ஃபோன் நம்பர், என்னோடய தங்கச்சிமார்கள் நான் அவங்கக்கிட்ட பேசினதே இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் பேசி அவங்க ஃபோன் நம்பரையும் பேசி அவங்களும் எனக்கு நல்லா பேசி நல்லா ஜாலியாக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ சாப்பாடை பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரெண்டு பாயாசம் இருந்துச்சு. போலி போலி பற்றி நான் சொல்ல